Thyagaraja Bhagavathar, P U Chinnappa வழியாக தமிழ் சினிமாவில் நாயக பிம்பம் வேர்பிடிக்கத் தொடங்கியது. இருவருமே திராவிட சினிமாவின் அலையில் அடித்துச் செல்லப்பட்டார்கள். அதன் பின் எம் ஜி ஆர், சிவாஜி ஆகிய இருவரது எழுச்சி என்பது நட்சத்திர போட்டியாக மாறி நின்றபோது திரையிலும் திரைக்கு வெளியிலும் வழிபாட்டுக்குரிய பிம்பங்களாக வரித்துக் கொள்ளப்பட்டார்கள். அவர்களை அவ்வாறு மாற்றியதன் பின்னணியில் திரைமொழியே முக்கிய பங்கு வகித்தது. நாயக சினிமாவின் திரைமொழியில் முதன்மையானது நாயகனை மையப்படுத்திய கதையோட்டம். இது சினிமாவிலிருந்து தொடங்கியது அல்ல. கிறிஸ்துவுக்கும் முந்தைய வரலாறு உருவாக்கிய மனித ஆழ்மனத்தின் இயக்கத்திலிருந்து பிறந்த எதிர்பார்ப்பு. எகிப்திய பாரோ மன்னர் களிடமிருந்து தப்பிச் செல்ல முடியாமல் அடிமைகளாக இருந்த யூதர்கள் தங்களை மீட்டு அழைத்துச் செல்ல ஒரு இரட்சகன் வருவான் என்று நம்பிய போது மோசஸ் நாயகன் ஆனார். தனியொரு மனிதனாக யூதர்களை விடுதலை செய்து அவர் அழைத்துச் சென்றார். அவர்களை புதிய நிலத்தில் வாழ வைத்தார். எப்படி வாழ வேண்டும் என்கிற விதிகளை கடவுளின் பெயரால் வகுத்துக் கொடுத்தார் என்கிறது புனித விவிலியம். ஒவ்வொரு உலக நாகரிகத்திலும் ஓர் அவதார புருஷன் உண்டு. பாரத பண்பாட்டிலோ எண்ணற்ற அவதாரங்கள். நம் நாட்டார் சமயங்களிலோ இனக்குழுக்களை காத்து மறைந்த மூதாதைக்கு நடுகல் வழிபாடு. இவர்கள் அனைவரும் வழிபாட்டுக்கு உரியவர்களாக மாறியது சமய நம்பிக்கையின் ஒரு பகுதி என்றால், இரத்தமும் சதையுமாக வாழ்ந்த வாழும் திரைவழியின் நாயகர்களை பெரும்பகுதி பார்வையாளர்கள் பக்தர்களாக மாறி தனிமனித வழிபாடு செய்வதற்கு முதல் காரணமாக அமைந்தவை உள்ளடக்கமும் கதை சொல்லலும். நாயகனை மையப்படுத்தி அவருடைய உணர்வு சாகச பயணமாக எழுதப்பட்ட கதையை காட்சி மொழியில் சித்தரிக்கும் கலை அம்சங்களும் தொழில்நுட்ப அம்சங்களும் அவனை ஒரு சமூக குறியீடாக மாற்றிவிடுகின்றன. நாயகனை ஓர் அழுத்தப்பட்ட சமூகத்தின் கோப குரலாக அல்லது உரிமை குரலாக சித்தரிக்கின்றன. நமக்காக பேசும் போராடும் குரல் என்கிற இந்த அடையாள பிணைப்பு சமூகத்தின் ஒரு துளியாக இருக்கும் நாயகன் எதிர்கொள்ளும் சவால்கள் மூலம் அவன் சமூகத்தின் பெரிய அமைப்புகளை துணிந்து விமர்சித்து களமாடி போராடி வெற்றி பெறும்போது சாத்தியமாகிறது. கலை நுட்பங்களை பொறுத்தவரை நாயகன் பேசும், பாடும், ஆடும், செயல்படும் அத்தனை ஆப்ஷன்களும் அவனுடன் அடையாள பிணைப்பில் பொருந்திய பார்வையாளனால் செய்ய இயலாதவை எனும்போது பிடிமானம் உறுதியாகி இவன் நம்முடையவன், நமக்கானவன் என்கிற பிம்ப நம்பிக்கையை உருவாக்குகிறது. அதுவே பின்னர் வழிபாடாக மாறத் தொடங்குகிறது. நாயகனுக்காக எழுதப்பட்ட கலையம்சங்களை திரைமொழியில் தொழில்நுட்பம் கொண்டு சித்தரிக்கும் போது கையாளப்படும் உத்திகள் இந்த நம்பிக்கையை இன்னும் தீவிரப்படுத்துகின்றன.
எளிய புரிதலுக்காக எம் ஜி ஆர் படங்களின் பாடல் காட்சிகளில் கையாளப்படும் கேமரா கோணங்களை கவனித்தால் இது புலப்பட்டுவிடும். பணம் படைத்தவன் படத்தில் இடம்பெற்ற கண் போன போக்கிலே என்கிற பாடலில் இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்கிற வரி இரண்டாம் முறை ஒலிக்கும். அதுவரை இயல்பான நடுநிலையான உணர்வை அளிக்கும் கண் நாயகனை காட்டி வந்த கேமரா இந்த வரி ஒலிக்கும் போது எம் ஜி ஆருடைய முகத்தின் மீது தன் குளோஸ் அப் பார்வையை குவித்து காட்டி அவரை அடையாளப்படுத்தும். அதேபோல் எம் ஜி ஆர் படங்களில் அவருக்கு பாயிண்ட் ஆஃப் வியூ கோணங்கள் அதிக இருப்பதையும் காணலாம். நாயகன் தன்னுடைய கண்களின் வழியாக காட்சியை பார்ப்பது போன்ற இவ்வகை கேமரா கோணம் பார்வையாளர்கள் அவர் ஏற்றுள்ள கதாபாத்திரத்துடன் நேரடியாக அடையாளப்படுத்திக் கொள்ளும் மாயத்தை நிகழ்த்திவிடுகிறது. இடைவெளியை நிரப்பியவர். திரைவெளியின் நாயகனுக்கும் அவளுடைய நிஜ வாழ்க்கைக்கும் இடையிலான இடைவெளி என்பது அரிய வேறுபாடுகளை கொண்டது. ஆனால் அந்த இடைவெளியை பொது வாழ்க்கையை வாழ முயல்வதில் பெரும்பாலான கதாநாயகர்கள் தோற்றிருக்கிறார்கள். எம் ஜி ஆர் அதில் வெற்றி பெற்றவர் அல்லது மக்களின் அந்த நம்பிக்கையை பொய்யாக்க விரும்பாத வாழ்க்கையை வாழ்ந்தவர் என்பது கண்கூடு. மருதநாட்டு இளவரசியில் மு கருணாநிதியின் நட்பால் கதாநாயகன் ஆனார் எம் ஜி ஆர். காங்கிரஸ்காரராக இருந்த அவர் ஜனவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று நான்காம் தேதி தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். திமுகவுக்கு அவர் நட்சத்திர முகமானார். அவருடைய ரசிகர்கள் திமுகவில் இணைந்து கொண்டார்கள். அவர் திமுகவுக்கு உதவியாக இருந்தது போலவே அவருக்கு திமுகவும் உதவியாக இருந்தது. எலும்புருக்கி நோயால் நாள்களை எண்ணிக்கொண்டிருந்த தன்னுடைய மனைவி சதானந்தவதியிடம் வி என் ஜானகியை அழைத்துச் சென்று அறிமுகப்படுத்திய எம் ஜி ஆர் மனைவியின் சம்மதம் பெற்ற பின்னரே ஜானகியை கரம் பற்றினார். மருதநாட்டு இளவரசிக்கு பின் ஐரோப்பிய ராபின்ஹுட் கதாபாத்திரத்தை தழுவி உருவான மர்மயோகி படத்தில் கரிகாலனாக தோன்றினார் எம் ஜி ஆர். அதில் காரிகாலான் குறிவைத்தால் தவற மாட்டான், தவறுமேயானால் குறிவைக்க மாட்டான் என வசனம் பேசி படம் முழுவதும் பல சாகசங்களை செய்வார். அந்த படத்தில் சுயநலம் மிகுந்த கொடுங்கோல் ஆட்சியாளராக வில்லி கதாபாத்திரத்தில் வருவார் அஞ்சலி தேவி. அரசி, அமைச்சர்கள், தளபதி உள்ளிட்ட அனைவரும் அமர்ந்திருக்கும் அந்த தர்பாருக்குள் அரண்மனையின் மாடத்திலிருந்து சாகச புரட்சியாளனாக குதித்து இறங்கும் எம் ஜி ஆர் தன் காலால் ஓர் ஆடம்பர இருக்கையை எட்டி உதைத்து இழுத்து வந்து அரசிக்கு மிக அருகில் அதை நிலைநிறுத்தி அதில் கம்பீரமாக அமர்ந்து, நாடு நலம் பெற வேண்டுமானால், மக்கள் சுகம் பெற வேண்டுமானால் ஆட்சியாளர்களின் அநீதி போக்கு அடியோடு நிற்க வேண்டும் என்று பேசிய காட்சியில் தொடங்கியது அவரது நாயக சினிமாவின் ஆதிக்கம். அது மெல்ல மெல்ல அரசியல் திரை இணைப்பாக மாறி முதலில் புரட்சி நடிகராகவும் பின்னர் புரட்சி தலைவராகவும் அவரை மக்கள் ஏற்றுக்கொள்ள வைத்தது.